தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். நாங்கள் இந்த தமிழக அரசு இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் நீண்ட நாளாக சொல்லிக் கொண்டே வருகிறோம். இந்த கூண்டை அகற்ற வேண்டும், இந்த கூண்டை அகற்ற வேண்டும் சொல்லியிருந்தோம். சாதிகள் இல்லறண்டி பாப்பா என்று சொன்ன அந்த பாரதிக்கு இங்க கூண்டை வச்சு பல ஆண்டு காலமாக இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. தமிழக மக்கள் முன்னேற்றம் ஒவ்வொரு நாளும் இதை வலியுறுத்தி வலியுறுத்தி நாங்கள் பேசிக்கொண்டு வருகிறோம். விரைவில் இந்த கூண்டை அகற்றவில்லைனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூண்டை அகற்றும் என்று சொல்லி இந்த மாவட்ட நிர்வாகத்தையும் இந்த மாநகராட்சியையும் தமிழக மக்கள் முன்னேற்றம் எச்சரிக்கிறது. வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
மகாகவி பாரதியாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், மகாகவி பாரதியாரை
மகாகவி பாரதியாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். மகாகவி பாரதியாரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், சுப்பிரமணிய பாரதியை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், சுப்பிரமணிய பாரதியின்
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். சுப்பிரமணிய பாரதியை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். சுப்பிரமணிய பாரதியை
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புரட்சியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
குண்டாஸ் கெட்ட கவிஞருக்கு
குண்டாஸ் கட்ட கவிஞருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே,
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
SC பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை,
SC பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். PCR வன்கொடுமை தடுப்பு
PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
PCR வன்கொடுமை தடுப்பு
தேவேந்திர குல மக்கள் நாங்கள் வேண்டாம், வேண்டாம், தேவேந்திர குல மக்களுக்கு வேண்டாம், வேண்டாம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுப்பிரமணிய பாரதிக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புரட்சி வணக்கம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாநகராட்சி, மாநகராட்சி, பாரதியார் கூண்டை சுத்தி சுத்தி உள்ள இரும்பு கூண்டை அகற்றிடு, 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 அகற்றிடு.
சுத்தமில்லை, சுத்தமில்லை.
சுத்தமில்லை, சுத்தமில்லை.
பாரதியாரின் சிலையை சுத்தி.
பாரதியார் சிலையை சுத்தி.
சுத்தமில்லை, சுத்தமில்லை.
சுத்தமில்லை, சுத்தமில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம்.
சுப்பிரமணிய பாரதிக்கு.
சுப்பிரமணிய பாரதிக்கு.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம். வீர வணக்கம், மலர் வணக்கம்.
வணக்கம், மலர் வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
வணக்கம், செவ்வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
பாரதியார் புகழ் ஓங்குக! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! மலரட்டும், மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும். ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும். மலரட்டும், மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும். ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும். தமிழ்தாய் வாழ்க! பாரதியார் புகழ் ஓங்குக! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!